சார், இது மேடம் படிச்சுட்டு இந்த இடத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. ஓகே மேடம், நீங்க படிச்சு எழுதுனதுதான். ஓகே, கையெழுத்து இங்க போட்டிருக்காங்க. இப்ப இதனுடைய இந்த பக்கத்தையும் ஒரு இன்ஸ்டல் போட்டுருங்க மேடம் ப்ளீஸ். சும்மா ஏதாவது ஒரு சும்மா ஒரு கையெழுத்தோ இன்ஸ்டலா ஏதாவது ஒன்று போடுங்க. ஓகே பாருங்க மேடம், இப்பவும் காமிக்கிறேன். இது நீங்க போட்ட கையெழுத்து, அதே மாதிரி இந்த பக்கமும் நீங்க போட்ட கையெழுத்து. ஓகேங்களா? பாருங்க, ரெண்டு பக்கத்துலயும் மேடம் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா அப்படியே ஒரு மேஜிக் பண்ண போறேன் பாருங்க. த்ரீ டூ ஒன் அப்படின்னதும் இப்ப படிங்க மேடம் இந்த பேப்பரை. மாமா மைக்ல படிங்க சவுண்டா.
இன்று நடைபெறும் இந்த விழாவில் திரு ரவீந்திரன் நிகழ்த்திய மேஜிக் நிகழ்ச்சி நன்றாக இருந்ததால் நான் உடனே என் செல்போன், வாட்ச், மோதிரம் அனைத்தையும் அவருக்கு அன்ப அன்பளிப்பாக கொடுக்கிறேன். மேலும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் என் வீடு, கார், எல்இடி மற்றும் எல்ஐசி பாலிசி அனைத்தையும் அவர் பேரில் மாற்றி கொடுக்கிறேன். சுய நினைவோடு நான் அவருக்கு கொடுக்கிறேன்.
Okay, thank you madam, thank you thank you thank you thank you. Please உட்காருங்க. பாருங்க மேடம் வந்து thank you thank you madam வந்து அவங்களுடைய சொத்துல இருந்து எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ஜோரா கை தட்டுங்க.
Thank you very much, thank you thank you madam, thank you. போதும் போதும்டா. இதை எடுத்துக்கோ. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்து இந்த சிறு நிகழ்ச்சியினை கண்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. லாஸ்ட் ஐட்டம் பாருங்க, என்கிட்ட ஒரு கருப்பு கிளாத் இருக்கு. இதுல மூணு எல்லோ கலர் ட்ராக் இருக்கு பாருங்க. இப்ப இதனுடைய திருப்பி காமிக்கிறேன். இதுல மூணு எல்லோ கலர் ட்ராக் இருக்கு. இப்ப பாருங்க, தேங்க்யூன்ற லெட்டர் வந்துருச்சு பாருங்க. மறுபடியும் இதை திருப்பினா குட் லக்னு வந்துருச்சு பாருங்க. Thank you sir, thank you madam, thank you children. உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. ஜோரா கை தட்டுங்க.
Thank you thank you thank you thank you thank you thank you. இது நானே சார் ஒரே நிமிஷம், கொஞ்சம் மைக் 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 இல்லை, கொஞ்சம் ஸ்லோ பண்ண சொல்லுங்க சார். கொஞ்சம். ஆ சார், எல்லாரும் நான் வந்து குன்னூர்ல தான் இருக்கேன். இது மேஜிக்ன்றது என்னுடைய ஹாபி. நிறைய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இது வந்து ஓப்பன் ஸ்டேஜா இருக்கு. ஆக்சுவலி சொல்லப்போனா நான் வந்து உங்களை நீங்க பார்க்க சொல்லி உங்களை நான் ஏமாத்துறேன் தான். பட் உங்ககிட்ட இருந்து நான் எதையும் எதிர்பார்த்து உங்களை ஏமாத்தல. கலை அப்படிங்கிற ஒரு பேசிக்ல தான் உங்ககிட்ட நான் இதெல்லாம் செஞ்சு காமிச்சேன். நானும் குன்னூர்ல ஹாஸ்பிட்டல் கார்னர்ல தான் இருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you. Okay sir.
Hello hello. அடுத்த நிகழ்ச்சியாக குன்னூர் நகராட்சியின் சார்பாக நீங்கள் இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி இதே மேடையில் ஈரோடு ராம்கி அவர்களின் இசைப்பிரியன் அஜய் அவர்கள் இணைந்து திரைப்பட பின்னணி பாடகர் அண்ணன் மகாலிங்கம் அவர்களும் விஜய் டிவி புகழ் பிரியா.